Welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கறி குழம்பே மிஞ்சக்கூடிய அளவுக்கு காளான் கிரேவி எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வாங்க இப்போ வடைச்சட்டியில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாங்க, சீரகம் சேர்த்துக்கலாம், மிளகு ரெண்டு மூணு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணு பொருளும் நல்லா எண்ணெயில் வணங்கட்டுங்க. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதோட வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும். பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் வணக்கிக்கலாம் வெங்காயத்தை. இப்போ அதோட தக்காளி, நான் மூணு தக்காளி எடுத்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து தக்காளியும் வணக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி இப்போ நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ அதை சூடு ஆற விட்டு மிக்சி ஜாரில் எடுத்து அதை அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் எடுத்துக்கிட்டு அதோட சோம்பு, சீரகம், பட்டை கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் பொரிய விடலாம். இப்போ இதோட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் வணங்கட்டும். சின்ன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் கொஞ்சம் வணக்கி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நான் கிரேவிக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வணங்கி வந்துருச்சு. கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணங்கி வந்துருச்சு. இதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு அதையும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இதோட பச்சை மிளகா நான் நாலாக கீறி வச்சுருந்தேன். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா நான் ஒன்று தான் எடுத்திருக்கேங்க, அதை சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் கூட தக்காளி நல்லா வணங்கி வரட்டுங்க. தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட உப்பு சேர்த்து கொஞ்சம் வணக்கிக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வணங்கிருச்சு. அதோட கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலையும் நல்லா சேர்த்து வணங்கட்டும். இப்போ தேவையான மசாலாவை எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், கரம் மசாலா சேர்த்துருக்கேங்க, குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இந்த பொடியெல்லாம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் அந்த எண்ணெயோட நல்லா வணங்கி வரட்டுங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலாவை கொட்டிக்கலாங்க. கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க.
இப்போ நல்லா கிளறி விட்டு அதை மூடி போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இப்போ இதோட நம்ம சுடுதண்ணியில் கழுகி வச்ச காளான்களை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு உங்களுக்கு தேவையான மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு தேவையில்லைன்னா சேர்க்க வேண்டாம். நான் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம் மசாலாவோட. இப்போ மூடி போட்டுடலாங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது பாருங்கள். இப்போ இதோட தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பாலுமே உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு தேவைன்னு சொல்லி நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். அதோட அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேங்க.
இப்போது மல்லி இலை தூவி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க.
நீங்களும் இந்த மாதிரி காளான் கிரேவி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை சாப்பாட்டுக்கு கூட நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நைட்டு டின்னருக்கு இட்லி தோசைக்கு இது மாதிரி காளான் கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அழகான ருசியான காளான் கிரேவி ரெடி ஆகிட்டுங்க. நீங்களும் நீங்களும் இது மாதிரி காளான் கிரேவி செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டாட்டா, பாய் பாய்.